Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரெசிபி எப்படி செய்ய போகிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி கீரை தண்ணி சாறு வைக்கிறதுக்காக அரிசி கழுவுன தண்ணியை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே நான் ஒரு 2-3 கொத்து முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு 3 வரமிளகாய், ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம், இது கூடவே கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு 4 பூண்டு பல்ல இடித்து வச்சுருக்கிறேன். அரை மூடி துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. என்கிட்ட மிளகு இல்லை, அதனால் நான் மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டு பெருஞ்சீரகத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா லேசாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அரிசி கழுவுன தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அரிசி கழுவுன தண்ணியில் சேர்க்குறப்ப குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ தேங்காய்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இது 3லேருந்து 4 நிமிஷம் கொதிச்சா போதும். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப வேகக்கூடாது. முருங்கைக்கீரையில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை வாரத்துக்கு 2 அல்லது 3 முறையாவது சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி தண்ணி சாறு வச்சு சாப்பிட்றப்ப வாய்ப்புண் வயிற்று புண்ணெல்லாம் சீக்கிரமே ஆற்றக்கூடியது. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான முருங்கைக்கீரை தண்ணி சாறு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.